மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் கோயம்புத்தூர் மாநகராட்சி பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளின் தனித்திறனை மேம்படுத்தவும் விளையாட்டுகளின் ஆர்வத்தை மேம்படுத்தும் வகையில் மாநகராட்சி சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான ஸ்கேட்டிங் பயிற்சிகளுக்கான விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட உள்ளது. இந்த இணைய நிகழ்ச்சிக்கு பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், மரியாதைக்குரிய கோயம்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும், மாநகராட்சி ஆணையாளர் அவர்களும், துணை மேயர் அவர்களும், தலைவர் கல்விக்குழு தலைவர் அவர்களும் உள்ளிட்ட அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த இணைய நிகழ்ச்சியின் துவக்கமாக மரியாதைக்குரிய கோயம்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் முன்னிலை உரையாற்றுவார்கள்.
நிகழ்ச்சிக்கு இங்கே வந்து சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, மாநகராட்சி ஆணையாளர் அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய துணை மேயர், விளையாட்டு குழு, சிறப்பாக இன்றைக்கு மாநகராட்சி நிர்வாகம் நமக்கு தந்து கொண்டிருக்கிறது என்று பெருமையோடு தெரிவிக்க விரும்புகிறேன். ஏனென்று கேட்டால், சமீபத்தில் பார்த்தா இப்போ மாநகராட்சி ஆணையாளர், கலெக்டர், மேயர் இவரெல்லாம் கலந்து இப்போ நீட் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இலவசமாக நீட் தேர்வு மையம் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் மாநகராட்சியின் சார்பாக. இதற்காக ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் கட்டி நீட் தேர்வு பயிலக்கூடிய சூழ்நிலையில அதற்கான ஆசிரியர் ஆசிரியர்களை கொடுத்து அருமையான கட்டமைப்பை கொடுத்து இன்றைக்கு மாநகராட்சி சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. அதன் அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஸ்கேட்டிங் பயிற்சி கொடுக்கிறார்கள். ஸ்கேட்டிங் பயிற்சி என்பது என்ன, ஒரு நல்ல பெரிய இடத்து குழந்தைகள், பெரிய பள்ளியில படிக்கும் குழந்தைகள், பணக்கார குழந்தைகள் என்ற ஒரு மாயை இருக்கிறது. அதெல்லாம் கிடையாது. அனைத்து வசதிகளும் அனைத்து குழந்தைகளுக்கும் கிடைக்கும் என்று நிரூபிக்கும் வண்ணம் இன்றைக்கு உங்களுக்கு எல்லாம் இந்த பயிற்சி வகுப்புகள் இங்கே தரப்பட்டு வருகிறது. இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம் மாநகராட்சி நிர்வாகத்திற்கு, மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகத்திற்கும் இது ஒரு சிறப்பு. அதனால் இவற்றை எல்லாம் பயன்படுத்தி கொண்டு வளர்ந்து வரக்கூடிய ஒரு விளையாட்டு. அடுத்து ஒலிம்பிக்ஸ்ல பார்த்தா பெரிய அளவில் வரக்கூடிய ஒரு விளையாட்டு. கிட்டத்தட்ட பதினோரு பதினாலு டிசிப்ளின் இருக்கிறது, பதினாலு வகையான போட்டிகள், ஹாக்கி அதை இது என்று இன்னும் ஏராளமாக இருக்கிறது. நான் மேயராக இருக்கும்போதுதான் இந்த இதை இந்த ரிங்கை அமைத்து கொடுத்தேன். முதல் முதலாக தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இதற்கு பிறகு இன்றைக்கு முதல்ல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய போட்டிகள் எல்லாமே சென்னையில தான் நடக்கும். ஆனா இன்னைக்கு அந்த காட்சி மாறி கோவை வந்து பிரதானமான ஒரு இடத்துல இன்றைக்கு இருக்கிறது. ஏன்னா முன்பு பாத்தீங்கன்னா ஸ்கேட்டிங்ல அதை ஒட்டி இன்னும் சில ஒரு வருடத்துலயே என்னமோ இங்க ஆசிய லெவல்ல பாத்தீங்கன்னா இங்க போட்டிகள் சில குழந்தைகளுக்கு ஸ்கேட்டிங்ல சிறப்பாக பண்ணி நேஷனல்ஸ் எல்லாம் போய் நிறைய பரிசுகள் வாங்கும் பட்சத்துல அவர்களுக்கு நல்ல கல்லூரியில இடம் கிடைக்கும், நிறைய நல்ல இடங்களிலே.
கோயம்புத்தூர் மாநகராட்சி சார்பாக பள்ளி குழந்தைகளுக்கு ஸ்கேட்டிங் உபகரண உபகரணங்கள் வழங்குகிற நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு கோயம்புத்தூர் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், கோயம்புத்தூர் மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கும், குழு தலைவர் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் அனைவருக்கும், வருகை தந்துள்ள குழந்தைகள், ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம தமிழ்நாடு என்கிறது நம்ம மாண்பு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டின்படி, துணை முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டின்படி இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ்ல ஒரு மிகப்பெரிய சென்டரா வந்து இந்தியாவிலேயே மாறி இருக்கிறது. இன்னும் பல்வேறு அச்சீவ்மெண்ட்ஸ் வந்து நம்ம தமிழ்நாடு வந்து கடந்த ஒரு மூன்று ஆண்டுகள்ல வந்து ஸ்போர்ட்ஸ் இதுல பாத்தீங்கன்னா நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் நம்ம சாதிச்சிருக்கிறோம். ஆனாலும் இன்னும் மேலும் மேலும் இதுல குரோத் இருக்க போகுது. இந்தியா இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாவது ஒலிம்பிக்ஸ்ல வந்து இந்தியாவில நடத்த வேண்டும் என்கிற ஒரு பிச் வந்து நம்ம நாட்டில் நடக்கிறது. அந்த மாதிரி வரும்போது ஒரு மிகப்பெரிய ஸ்கோப் வந்து யார் யாருக்குன்னா ஸ்போர்ட்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ இன்னைக்கு அதுல மிகப்பெரிய ஸ்கோப் இருக்கிறது. ஸ்போர்ட்ஸ்ங்கிறது ஸ்போர்ட்ஸ் பிளேயர் மட்டும் இல்லை, அதுக்கான ஈகோ சிஸ்டம் எல்லாமே ஒரு மிகப்பெரிய க்ரோத் வந்து வரப்போகுது. அதுலயும் குறிப்பா கோயம்புத்தூர் பற்றி பேசணும்னா நம்ம மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கோயம்புத்தூருக்காக ஒரு இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதுக்கான டிசைன் வந்து போயிட்டு கூடிய சீக்கிரத்தில் அதுக்கான வேலை வந்து தொடங்கும் சொல்லிட்டு மாண்பு துணை முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, நம்ம எஸ்பிஐடி வந்து நல்ல கிரவுண்ட் இங்க இருக்கு. அதுக்கான ஹாஸ்டல் வந்து புனரமைக்கிறதுக்கு அரசாணை வரப்பெற்று எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல புது ஹாஸ்டல் வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து வரப்போகுது. அது மட்டும் இல்ல, ஹாக்கிக்கு வந்து மாநகராட்சி சார்பாக பத்து கோடி மதிப்பில வந்து ஒரு புது ஹாக்கி கிரவுண்ட் வந்து கட்ட போறாங்க. இந்த மாதிரி பல்வேறு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து நம்ம டெவலப் பண்றோம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மட்டும் இருந்தா பத்தாது, அதுல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு போதுமான வந்து பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்க வேண்டும். அது ஊக்கப்படுத்த வகையில் முதலமைச்சரின் கோப்பை வந்து வருஷம் வருஷம் நம்ம நடத்துறோம். அதுல கடந்த ஆண்டு மிகப்பெரிய பார்ட்டிசிபேஷன் பெற்று மாநில அளவுல மூன்றாவது இடத்துல நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் வந்து அச்சீவ்மெண்ட் வந்துருக்கு. ஆனால் நம்ம பொட்டன்ஷியல் வந்து மூணாவது இடத்துல இல்ல, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து கண்டிப்பா வரணும். இந்த வருஷம் இன்னும் நம்ம உங்களுக்கு எல்லாரும் கொடுக்குற ட்ரைனிங் மூலமாக கண்டிப்பாக இன்னும் பார்ட்டிசிபேஷன் அதிகரித்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து கண்டிப்பா நம்ம எய்ம் பண்ணுவோம். அந்த நோக்கத்துல மாநகராட்சியில ஒரு சிறப்பு இனிஷியேட்டிவாக எல்லா பள்ளிகளிலும் வந்து co curricular activities, sports encourage பண்றதுக்கு டிஃப்ரெண்ட் ஸ்கூல்ஸ்ல வந்து டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டிஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ங்கிறது அந்த பிசிக்கல் டெவலப்மெண்ட் மட்டும் இல்லை, சைக்கலாஜிக்கல் டெவலப்மெண்ட், ஸ்ட்ரெஸ் வந்து ஹேண்டில் பண்றதுக்கும் மிக மிக இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஆஸ்பெக்ட். இதுல குழந்தைகள் வந்து எப்படி காம்படிஷன் வந்து எதிர்க்கணும், எப்படி டீம் ஸ்பிரிட் வந்து அவங்க டெவலப் பண்ணணும், இந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாமே லேர்ன் பண்ணலாம். இந்த சிறப்பு இனிஷியேட்டிவ் எடுத்த மாநகராட்சிக்கு இந்த நேரத்துல நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த ஸ்கேட்டிங் பத்தி பேசணும்னா இப்ப இருபத்தஞ்சு பள்ளிகள்ல இருந்து முப்பது குழந்தைகளுக்கு பதினோரு லட்சம் மதிப்புள்ள உபகரணங்கள் வந்து இன்னைக்கு வழங்குறாங்க. இந்த உபகரணங்கள் மூலமாக நீங்க எல்லாரும் ஸ்கேட்டிங்ல வந்து நல்லபடியாக ட்ரைனிங் எடுத்துட்டு இந்த ஹாபி வந்து டெவலப் பண்றதுக்கு இது ஒரு சீரியஸான நாளைக்கு இது ஒரு தொடக்கம் மட்டும்தான். இதுல உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கப்படும். இது மூலமாக நீங்க மீண்டும் மீண்டும் வளர்வதற்கான வாய்ப்பு வந்து கண்டிப்பாக இருக்கிறது. இந்த வாய்ப்புகளை வந்து முழுசா பயன்படுத்த வேண்டும் இந்த நேரத்துல தெரிவித்துக் கொண்டு வருகை தந்துள்ள பெற்றோர்கள், குழந்தைகள், ஆசிரியர்கள் அனைவருக்குமே மாநகராட்சி சார்பாகவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.